அதி அற்புதமான இந்த ஓவிய சுற்றுல இருபது செந்தமிழ் செல்வங்களும் மிக சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. படம் வாழ்க்கைக்கு பாடம் அப்படிங்கிறத இந்த பிள்ளைகள் பேச்சு மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். உங்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டு மதிப்பீடு செய்து கருத்துரைகளை வழங்கி இருக்கிற எங்கள் பாசத்திற்குரிய அன்பு நடுவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரைக்கலைஞர், பன்முக கலைஞர் அன்பு அண்ணன் மைப்பா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றிகளை பரிசாக்குகிறோம். அற்புதமான ஓவிய சுற்று இல்லங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு அடுத்து என்ன அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கும். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேள்வி போல நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு மதிப்பீடு செய்த நடுவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்களையும் மூத்த பத்திரிகையாளர் மைப்பா நாராயண் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உற்சாகமான கைத்தட்டல்களோடு நடுவர்கள் மேடைக்கு இனிதே வருகிறார்கள். அற்புதமான எங்கள் பாசத்திற்குரிய இரண்டு ஆளுமை மிக்க நடுவர்கள் அரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. இத்தனை செந்தமிழ் செல்லங்களினுடைய அழகார்ந்த தமிழை இவ்வளவு நேரம் கேட்டு ரசித்து கூடவே மிக கடினமான பணியான மதிப்பெண்களையும் வழங்கியிருக்கிறீங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு இறுதி நிறைவு அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த சுற்றினுடைய நிறைவை உங்களுடைய வளமான வாழ்த்துரைகளாலும் இந்த பிள்ளைகளுக்கான வழிகாட்டுதல்களோடையும் நிறைவு செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த சுற்றில் சிறப்பாக பேசியவர்கள் யார், வெளியேறப் போவது யார் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல இரண்டு நடுவர்கள் வசம் இந்த அரங்கம் ஒப்படைக்கப்படுகிறது.
அன்புக்குரிய பெருமக்களே, இந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து நான் சொல்வதற்கு முன்பு இந்த தொடர் தொடங்கிய காலத்திலிருந்து கிட்டத்தட்ட பல வாரங்களாக பல நூற்றுக்கணக்கான பேர் பங்கு பெற்று அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடி இன்றைக்கு இருபது இளம் சிங்கங்கள் வந்திருக்கிறது. இந்த இந்த சுற்றினுடைய நிறைவுக்கு செல்வதற்கு முன்பு பல்வேறு பணிகள் பல்வேறு பணிகள் மூத்த ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், பேச்சாளர், சிந்தனையாளர், சமூக அக்கறை கொண்டவர், நாடறிந்த நல்ல மனிதர், பல்வேறு பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு சங்கரா தொலைக்காட்சியினுடைய ஒற்றை அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வை செம்மாந்து நடத்தி தந்த மைப்பா அவர்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு, அரங்கு நிறைந்த கைத்தட்டு. எல்லாம் வல்ல சங்கரருடைய அருளால் அடுத்த முறை இந்த அரங்கத்திற்கு வருகின்ற போது தமிழக அரசின் உயர் விருதினை ஒன்றை அவர் பெற வேண்டும் என்பதை வேண்டுகோளாகவே வைத்து அவருடைய வாய்ச்சொற்களுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.
எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கேன், எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு பூரா போயிருக்கேன். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய அனுபவம்.
ஒரு நல்ல கை தேர்ந்த சிற்பியினுடைய சிற்ப கூடாரத்துக்கு போன ஒரு உணர்வு. ஏனென்றால் சிற்பி என்ன பண்ணுவான்னா, எது தேவையில்லையோ அதை சிற்பத்துலேருந்து தூக்கிடுவான். எது தேவையில்லையோ தூக்கிட்டால் அது தேவையானது அழகாக வந்துடும். என்னை நன்றாக படைத்தனன் இறைவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுன்னு திருமூலர் சொன்னார். மூவாயிரம் பாடல்கள் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தமிழ் எங்கடா இருக்குது, இதுதான்டா போலீஸுன்ற மாதிரி, இதுதான்டா தமிழ் அப்படின்ற மாதிரி இந்த சின்ன வயசில் பெரிய ஞானங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு பின்னணிலேருந்து வந்திருக்காங்க. அதை நல்லா கவனிக்கணும். எல்லாரும் மத்தியதர குடும்பம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலையில் இருக்காங்க. பணிச்சும் ஆசிரியராக இருக்காங்க, ஓவியராக இருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க, கிராமத்தில் ரிமோட் வில்லேஜ்லேருந்து வந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையை சுமந்த நம்மாலும் முடியும், அந்த ஒற்றை நம்பிக்கை சொல்ல எடுத்துன்னு வந்து வந்திருக்காங்க. இருபது பேர் இருபது தலைப்பில் அதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் அவ்வளோ சீக்கிரம் சுருக்க சொல்லி பிரமாதப்படுத்தியிருக்காங்க. எனக்கே ஒரு பெரிய நல்ல அனுபவம். ஆறு மாதங்கள் முயன்று ஐம்பது நல்ல தரமான புத்தகங்களை படித்தால் கூட இந்த இந்த அனுபவம் கிடைக்கிறவான்னு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் உண்மையிலே கலந்துன்றதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் மிக்க மகிழ்ச்சி. எந்த விதை எப்போ விருட்சமாகும்னு இறைவனுக்கு தான் தெரியும். இதில் தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், தனி சொற்பொழிவாளர்கள் வெளி ஐரோப்பாலேருந்து வர முடியாது. நம்ம ஊரில் புதுக்கோட்டையிலேருந்து தான் வர முடியும், காரைக்குடியிலேருந்து தான் வர முடியும், மதுரையிலேருந்து தான் வர முடியும், தஞ்சாவூர்லேருந்து தான் வர முடியும். ஒரு ஜல்லிக்கட்டை பற்றி பேசுகிறாங்க. நாகர்கோவில் பூர்வீகமாக கொண்ட ஆராதனா, ஒரு என்ன பேருன்னு இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, தனித்த பாணி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உடல் மொழி, சொல் மொழி, குரலில் மட்டும் ஆவேசம் இல்லை, உள்ளார அந்த அடர்த்தியான கருத்துக்கள் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
அன்புக்குரிய பெருமக்களே, நாம் இந்த படம் பார் கதை சொல் கருத்து சொல் என்கின்ற இந்த சுற்றில் நாம் நிறைவு பகுதிக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய இதய துடிப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆத்ம சுத்தத்தோடு சிறப்பு விருந்தினருக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த வேளையிலே இந்த நிகழ்வுக்காக அரும்பாடுபட்டு உங்களை அழைத்து வந்த பெற்றோர்கள், உங்களை ஊக்கப்படுத்தும் ஆசிரியர்கள், நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு நிமிடம் இடைவிடாது நம்முடைய கைத்தட்டு. இருபது பேரும் எங்களுடையது. கண்டிப்பாக இனிவரும் சுற்றுக்கள் இறுதிச் சுற்றை நோக்கி போவதால் பலரை விளக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் கைப்பொருள் எங்கள் இருவருக்கும் உண்டு. இந்த சுற்றை பொறுத்தவரை எடுத்திருக்கக்கூடிய முடிவு நிர்வாகமோ பேக் ஆஃபீஸோ இவர்களோ கூட அல்ல, முழுக்க முழுக்க நடுவர் சார்ந்த முடிவு என்பதை தைரியமாக உள்ளத்தின் ஒளிகொண்டு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இனிவரும் சுற்றுக்களில் வெளியேற்றப்படுகின்றவர்கள் வெளியேற்றப்படுவர்கள் அவர்கள் எந்த காரணம் கொண்டும் உள்ளே வர முடியாது. காரணம், போட்டி இருக்கிறது. அந்த வகையில் நான் ஒரு அன்பை மட்டும் இங்கே அழைக்கின்றேன். அவரை ஏன் அழைத்தேன் என்பதை பின்பு சொல்வேன். முகில் மொழியன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். அன்பு குழந்தை அபிநயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். சரவண பவதாரணி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மேகாஸ்ரீ அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். இந்த நாலு பேருக்கும் உற்சாக கைத்தட்டு. இவர்கள் இந்த சுற்றில், இந்த போட்டியில் இனி வரும் காலத்தில் உங்களோடு பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை இழக்க இருந்தார்கள். காரணம், நான் தினசரி உங்களை மதிப்பீடு செய்கின்றேன். சிறப்பு விருந்தினர் சில கணக்குகளை வைத்திருக்கிறார். ஒரு பேச்சுக்கான இலக்கணம், ஒரு மௌன மொழி, ஒரு ஏற்ற இறக்கம், கருத்து செறிவு, படத்தோடு ஒட்டி பேசுவது என்று பல விஷயங்களை அவர் திரைத்துறையிலே நுண்மா நுழைபலத்தோடு இருந்தவர். ஆனால் நிர்வாகம் என்ன செய்தது என்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய சுற்றெல்லாம் இறுதிப் போட்டிக்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய காலிறுதி, அரையிறுதி என்பதால் அந்த வெளியேற்றம் என்பதை அங்கிருந்து தொடங்கலாம். இப்ப அடுத்த சுற்றுகள் வள்ளுவனை கொண்டாடக்கூடிய திருவள்ளுவர் சுற்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு முந்தைய இந்த சுற்றில் தப்பித்தவறி இவர்கள் சூப்பர் சிக்ஸுக்கு செல்வதைப் போல அடுத்த சுற்றுக்கு உங்களோடு இணைகிறார்கள். இன்றைய நிலையில் காத்திருப்பு பட்டியல், நாளைக்கு மட்டும் தமிழன்னை கை கொடுக்கிறார்கள். இந்த நான்கு பேரும் இன்னும் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அடுத்த வார சுற்றுகளில் இவர்கள் அங்கிருந்து கைத்தட்டி நீங்கள் இங்கு வரலாம், இவர்களும் இங்கேயே நிற்கலாம். அது இறைவனும் இயற்கையும் எடுக்கக்கூடிய முடிவு. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் அல்ல. நடுவர்களின் தீர்ப்பு இந்த நிகழ்வை பொறுத்தவரை இனி இறுதியானது, உறுதியானது. இவர்களுக்கு வாழ்த்து சொல்லி அரங்கத்திற்கு அழைத்து செல்ல அன்போடு வேண்டுகின்றோம். நிறைந்த பாராட்டுகள். இந்த நிகழ்வின் முற்றுப்புள்ளிக்கு நாம் மையெடுத்து இவர்கள் எண்ணத்தில் ஓவியம் வரைவதற்கு முன்பு இந்த சுற்றை வண்ணத்தால் மெருகேற்றிய இரண்டு பிள்ளைகளுக்கு ஒரு சிறப்பு பரிசை தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாராயணன் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், ஒரு படத்திற்குள் இலக்கிய விஷயத்தை சொல்லி நம் இதயத்தை தொட்ட ருத்ரன் அவர்கள் இன்றைய போட்டியினுடைய சிறப்பு பரிசுக்குரிய ஒரு பாராட்டை பெறுகின்றார். தன்னுடைய கனத்த செய்திகளால் இதயத்தை தொட்டு மென்மையோடு எட்டு சுற்றுகளை கிருஷ்ணனுடைய பாதம் போல அடியெடுத்து அடியெடுத்து வைத்து இன்றைக்கு ஏதோ தன்னுடைய செயல்பாட்டால் நடுவருடைய இல்லத்தை தொட்ட கவினேஷ் பிரபாகரன் அவர்கள் சிறப்பு பரிசை இந்த போட்டியில் பெறுகின்றார்.